ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் தான். டிஃபன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, தயிர். இதுதாங்க காலையில் டிஃபன் இன்றைக்கி. வாங்க சாப்பிடலாம். மதியம் சாப்பிட டிஃபன் கட்டியாச்சு. இப்போ சாப்பிட பழைய சாதம் சூப்பராக இருக்கும். அதை இப்போ சாப்பிட போகிறேன். பழைய சாதம் தொட்டுக்க வந்து வெண்டைக்காய் தயிர் ஊற்றி சாப்பிடலாம். பழைய சாப்பாடு இதில் தயிர் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் காலையில். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். நீங்களும் பழைய சாதம் இருந்தால் விட்டுடாதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. தயிர் சாதம் எடுத்து அதில் வெண்டைக்காய் எடுத்து வச்சு கொஞ்சோண்டு குழம்பு லைட்டாக விட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு, சூப்பர், வேறு லெவல். தயிர் சாதம், பழைய சாப்பாடு, வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பர். நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும். நீங்களும் தயிர் சாப்பாடு இருந்தாக்கா பழைய சாதம் இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி சாப்பிடுங்க. அந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு, இதில் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் இருந்தால் சூப்பராக இருக்கும். பழைய சாதமே ஒரு டேஸ்ட்டு தான்.
பழைய சாப்பாட்டிலே தண்ணி இருக்குது பாருங்கள், அது இன்னும் டேஸ்ட்டு. வேறு லெவல். யார் யாரெல்லாம் காலையில் பழைய சாப்பாடு சாப்பிடுவீங்க? இந்த பழைய சாதம், தயிர், அந்த வெண்டைக்காய் கார குழம்புக்கும் அப்படியே அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இன்னும் இதில் டேஸ்ட் எதுனாக்கா அந்த பழைய சாதத்தில் தண்ணி இருக்குது பாருங்கள், அதுதான். நம்ம வெளியே எங்கேயாவது போனோம்னாக்கா சாப்பிட முடியாது பழைய சாதம்லாம். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம் நான் பழைய சாதத்தை. செமையாக இருக்குது. பழைய சாதம் யார் யார் காலையில் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு லெவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. நான் காலையிலே டிஃபனும் செய்வேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு இதுதான் பிடிக்கும். எல்லோருக்கும் டிஃபன் போட்டு இந்த பழைய சாதம் இருக்கும், எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் என்ன பண்ணிவிடுவேன், காலையில் எடுத்து ஒதுக்கி வச்சுடுவேன். அவங்க போயிட்டு சமையல் கட்டெல்லாம் தேடுவாங்க, பழைய சாதம் எங்கே, பழைய சாதம் எங்கே, பழைய சாதம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்காது. பழைய சாதம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதே நாங்கள் நிலத்துல வேலைக்கு போவோம், நடு நடெல்லாம். அப்போ கூழு கரைச்சிட்டு வந்துடுவாங்க காலையில். அந்த கூழ் வந்து எப்படி தெரியுமா குடிப்பாங்க? இப்படி கையில் தான் குடிப்பாங்க. கையில் இப்படி பிடிச்சிட்டு போனாக்கா ஊற்றுவாங்க, இப்படி தான் குடிக்கிறோம். அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த கையில் இப்படி ஊறுகாய் வச்சுட்டு இப்படி கூழு குடிச்சிட்டு இப்படி ஒரு கடி கடிக்குவாங்க, செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் போகிறதில்ல, இப்பயும் போகிறேன், டைம் கிடைச்சா போவேன். இப்போ கூலி வேலைக்கு நடுவு நட களை வெட்ட எல்லாம் போவேன். சூப்பராக இருக்கும். அந்த டைமுக்கு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இந்த இந்த பழைய சாதம் தான் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு ஓடுவாங்க. துண்டு போட்டுட்டு மேலே ஓடுவோம், எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது வேலை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பழைய சாதம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, தயிர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கடைக்கு ஓட்டம் விடலாம்.